Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2024ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன். இந்த மே மாசத்துல வந்து எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமா வேலை செய்ய போறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பத்தில நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது பகவான் இருக்கார். மாத ஆரம்பத்துல இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறது மத்தியமமான பலன். மனசுல ஒரு குழப்பம் இருக்கும், தெளிவான சூழ்நிலை இருக்காது, குடும்பத்துல ஒரு பிரச்சனைகள்லாம் ஓடின்னு இருக்கும், அதையும் சமாளிச்சுட்டு இருக்கீங்க. எல்லா விதத்திலையும் நீங்க சமாளிப்பு சமாளிப்பு சமாளிப்பு, உத்தியோகத்திலையும் சரி தொழில் வியாபாரத்திலையும் சரி. அதே சமயம் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது இருக்கிறது இப்ப குருவோட பார்வையும் வாங்கிட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் கடுபலன்கள்லாம் கொஞ்சம் கண்டிப்பா குறையும். மனசுல சந்தோஷம் அதிகமாகும். எடுக்கிற காரியங்கள் சிரத்தையா இருக்கிறதுனால வெற்றிகரமாக நிறைவேறும். அடுத்தபடியாக கலத்திர ஸ்தானத்துல 6, 7 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான். ஏழாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன் அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த 1, 4, 7, 10 ஆகிய கேந்திரங்கள்ல சனீஸ்வர பகவான் இருந்தால் சசயோகம் உண்டாகும். அது அந்த வகையில் உங்களுக்கு சசயோகம் இருக்கு. அந்த சசயோகம் அப்படிங்கும்போது சில நேரங்களில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். அப்போ சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். சில நேரங்களில் சில காரியங்கள் பார்த்தீங்கன்னா தடை தாமதங்களை சந்திக்கும். அடாடா என்னடா இது இப்படி அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் சில காரியங்கள் உங்களுக்கு தேவையான முக்கியமான காரியங்கள்லாம் டக்குன்னு முடியும். ஏன்னா ஏழாம் இடத்து சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சில வேலைகளை நல்லபடியாக அமைச்சு கொடுப்பார். அதே மாதிரி வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும், அது போதும். மற்றபடி பெரிய அளவில் உங்களுக்கு பாதகங்களை இந்த சனீஸ்வர பகவான் ஏற்படுத்த மாட்டார். அடுத்தபடி இந்த வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பார்த்து யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. அதுவும் இந்த வீடு, மனை இதெல்லாம் வாங்கணும்னா இந்த பத்திரங்கள்லாம் கரெக்டாக இருக்கா, டாக்குமெண்ட்ஸ் அது இது எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே இவங்களை உங்கள் குடும்பத்தில் ஆலோசனைகளை கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் எட்டாம் இடத்துல ராகு இருக்கலாமா? இருந்தாலே மனசில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும், வம்பு வழக்குகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை 2, 11 கூடிய அதிபதி புத பகவான் கொடுத்துருப்பார். அவரும் அஷ்டம ராசியில் இருக்கார். மேலும் 4, 9 கூடிய அதிபதி செவ்வாய், அவரும் எட்டாம் இடத்துல இருக்கார். என்ன ரெண்டு பேர் செவ்வாயும் ராகுவும் ஒரே இதில் இருக்காங்க. ஆனால் இந்த சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை புத பகவான் கொடுத்துட்டு இருக்கார். என்னதான் நீங்கள் பிரச்சனைகள்ல இருந்தால் கூட அந்த பிரச்சனைகளை சமாளிக்கிற ஒரு அறிவை இந்த புத பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். இருந்தாலும் தனவரவுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. ரெண்டாவது உறவுகள் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் கொஞ்சம் முறுக்கிக்கிட்டு தெரியுதாங்க. என்ன பண்ணுறது, சில பேர் வந்து அப்படி இப்படி இருக்காங்க, சில பேர் ஒத்துமையாக இருக்காங்க. சரி, அதெல்லாம் கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாகும். அதேமாதிரி தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது நல்லதுங்க. மற்றபடி உத்தியோகத்தில் இருக்கிறவா, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவா கொஞ்சம் போராடி தான் வெற்றி அடைகிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். கடுமையாக போராடுங்க, அதை பற்றி தப்பே கிடையாது. ஏன்னா ஒரு ஜீவனம் நல்லபடியாக வரணும் அப்படின்னா நம்ம போராடுறதுல தப்பே கிடையாது. போராடி வெற்றி பெறது அது பெரிய விஷயம். அதனால போராடி நீங்கள் வெற்றி பெறுவீங்க, அதனால கவலைப்பட வேண்டாம். மற்றபடி இந்த சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு மிக அருமையாக வந்து சேரும். சில நேரங்களில் தடை தாமதங்களை சந்திக்கலாம். 6/5/2024 இந்த புத பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வரது ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 9ஆம் இடத்துல புதன் வருது ரொம்ப விசேஷம். தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. தந்தையாரோட உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மூத்த உடன்பிறப்புகள், சகோதரர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. தனவரவு இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். கல்வி பயில மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது கல்வியில் ரொம்ப சிறப்பாக பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 24/5/2024 இந்த புத பகவான் ஜீவனஸ்தானத்துக்கு வரதுனால இன்னுமே பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஏன்னா உத்தியோகத்தில் இந்த மாதிரி இருந்தால் தான் ஒரு விசேஷம் அப்படின்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க. என்ன தொழில் வியாபாரத்துலேயும் கவனமாக இருப்பீங்க ரொம்ப. ஏன்னா லாபம் வரணுமோ, அதனால ரொம்ப கவனமாக இருப்பீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய இது. அதேமாரி எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் அந்த உயர்வுகள்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. 31/5/2024 இந்த செவ்வாய் பகவான், அதாவது உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா 4, 9 கூடிய அதிபதி செவ்வாய், சுகாதிபதி பாக்கியாதிபதி. அதாவது எவ்வளவுதான் சுகம் இருந்தாலும் பாக்கியம் வேணும் கண்டிப்பாக. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைச்சிடுறார். அதனாலே உங்களுக்கு இன்னுமே ஒரு டேர்னிங் பாயிண்ட் கண்டிப்பாக கிடைக்குங்க. மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். 31ஆம் தேதி 30ஆம் தேதி வரைக்கும் அவர் ஜீவனஸ்தானத்தில், 30ஆம் தேதி வரைக்கும் அவர் அஷ்டமராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். அடுத்தபடியாக பாக்கியஸ்தானத்தில் ராசிநாதன் சூரிய பகவான் இருக்கார் 9ஆம் இடத்துல, மற்றும் 3, 10 கூடிய அதிபதி சுக்கிர பகவான். இவங்க ரெண்டு பேரும் அங்கே 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையார் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். தந்தையார் வழி உறவினர்களும் உங்களுக்கு கொஞ்சம் அனுசரணையாக இருப்பாங்க. உங்களுக்கு இந்த நேரத்தில் மூத்த உடன்பிறப்புகள் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இளைய உடன்பிறப்பும் அனுகூலமாக இருப்பாங்க. ஆக மொத்தம் இந்த சகோதர சகோதரிகள் அனுகூலம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. உத்தியோகத்துலேயும் உங்களுக்கு ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் கேட்குற உதவிகள் உயர்வுகள்லாம் கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரமும் நல்லபடியாக நடக்கும். 14/5/2024 இந்த சூரிய பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானமாக்கிய 10ஆம் இடத்துக்கு வந்துடுறார். பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா வேக வேகமாக வேலை செஞ்சால் தான் நல்லபடியாக ஒரு உத்தியோகம் அமையும், தொழில் வியாபாரம் நல்லபடியாக அமையும். அதனாலேயே கொஞ்சம் வேக வேகமாக வேலை செய்வதில் அதுக்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக 20/5/2024 சுக்கிர பகவான் ஜீவனஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைச்சுடுறார் ரிஷபராசி. அதனாலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து அதற்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்கள தேடி வரும். அடுத்தபடியாக ஜீவனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார்.
10ஆம் இடத்துல குரு பகவான் மாற்றத்தை கொடுப்பார். இது வரைக்கும் 9ஆம் இடத்துல இருந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்தார். சில அதாவது ஏற்றம் அப்படின்னா நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், சிம்மராசியில் என்ன சார் ஏற்றம், ஒன்றுமே வரல சார், எல்லாமே அப்படியே தான் இருக்குது, ஒன்றும் பெரிய அளவில் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு. அது வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கணும். இருந்தாலும் இந்த கேது பகவான், ராகு பகவான் இவங்கெல்லாம் வந்து 2ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல இருந்துட்டு சில பிரச்சனைகளை கொடுத்துட்டுருக்காரு. அதை மீறி ஒரு வேலைகள் நடக்கிறது அப்படின்னா இந்த குரு பகவான் தான் உங்களுக்கு பாகிஸ்தானத்துல இருந்துட்டு கொடுத்துருந்தார். இப்போ அவர் ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 10ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எப்படின்னா ஒரு உயர்வுகளை கொடுப்பார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேலை பிடிக்காம இருக்கலாம், பிடிக்காமையே இருந்துட்டு இருப்பீங்க, அந்த வேலை மாற்றம் அவங்களுக்கு கிடைக்கும். சில பேர் வேலையிலேயே இருப்பார், நல்ல வேலை, அந்த வேலை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் அவங்களுக்கு ஒரு உயர்வுகள் காத்திருக்கு. அது ஒரு மாற்றம் தானே, உயர்வுகள். இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகுது, கல்யாணம் ஆகிற வரைக்கும் நீங்கள் பிரம்மச்சாரி, கல்யாணம் ஆனவுடனே உங்களை தேடி ஒரு பெண் வந்துடுறா, அப்போ உங்களோட மாற்றம் இனிமையாக தானே அமைகிறது. அடுத்தபடியாக ஒரு குழந்தை உண்டாடுறது, குழந்தை உண்டாயிடுச்சுன்னா அது ஒரு மாற்றம். உங்களை அப்பான்னு கூப்பிடுறது, அம்மான்னு கூப்பிடுறது, அப்போ அது ஒரு மாற்றம். அந்த மாதிரி ஒரு அதே மாதிரி இனிமையான ஒரு மாற்றம் உங்களுக்கு அமையும். அந்த வகையில் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா 5, 8 குடை அதிபதி அப்படிங்கிறதுனால சில நேரங்களில் சில அவமானங்களை சந்திக்கலாம். அப்படிங்கிறதுல எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். அவங்களுக்காக சில முன்னேற்றங்களுக்காக சில முக்கிய முன்னேற்பாடுகளை நீங்கள் செஞ்சுப்பீங்க. இருந்தாலும் குருவோட பார்வைங்கிறது சூப்பராக இருக்குது. என்னென்னா 5ஆம் பார்வையை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு தனவரவு இதுவரைக்கும் இருந்த தடைகள்லாம் தாமதங்கள்லாம் விலகும், தனவரவு கிடைக்கும். அதுமாரி கொடுத்த வாக்குறுதிகளையும் இப்போ காப்பாற்றக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். ஏன்னா அதெல்லாம் காப்பாற்றினாலே சமூகத்தில் அந்தஸ்து உயரும். அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட சுகஸ்தானத்தில் விழுறது ரொம்ப விசேஷம். மாற்றங்கள் இனிமையான மாற்றங்களாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்கள தேடி வரும். சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக உங்களோட 6ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாக பார்க்குறார். அதனாலேயே உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு உயர்வு காத்திருக்கிறது. சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பா. கடன் சுமை கண்டிப்பாக குறையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளில் எள் தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்கோ. அடுத்தபடியாக குரு பகவானை வியாழக்கிழமைகளில் நெய் தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்கோ. இது பண்ண பண்ண சனி பகவானுக்கும் குரு பகவானுக்கும் உங்களுக்கு அனுகூலம் கொடுக்கறதுக்கு நிறைய ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக புற்றுக்கோயில் போயிட்டு வாங்கோ. ஏன்னா ராகு கேது பிரீத்திக்கு அது ஒன்று தான் சூப்பர் ரெமிடி. அதனால இந்த புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. இதை நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லத்தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா உங்களோட முன்னேற்றம் கண்டிப்பாக வேணும். சரியா? உங்களோட மனசில் இருக்கிற குறைகள் தீரணும். எல்லாருக்கும் குறைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, சங்கடங்கள் இருக்குது, சிரமங்கள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் மீறி நம்ம ஜெயிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆன்மீக விஷயங்கள்ல நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணினோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அந்த வகையில் புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க. முடியாத பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். மனசில் இருக்கிற குறைகள் தீர்றதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு அருமையாக அமையும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் 2024ஆம் ஆண்டு மே மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஏற்றம் தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.